காரணம் இல்லாமல் எந்த விஷயமும் நமக்கு நடக்காதுன்னு சொல்லுவாங்க. எல்லாம் நன்மைக்கு. அது ஒரு மிகப்பெரிய பிலோசபிங்க. நமக்கு எது நடந்தாலும் அது நல்லதாக தான் இருக்கும். ஓகேவா? ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் கெட்டதே நடந்தாலும். அப்படி ஒரு சூப்பரான அதிரி புதிரி அப்டேட் வந்திருக்குங்க சிஎஸ்கே டீமுக்கு. அதாவது பஞ்சாப் வந்துட்டு காலி தான் செத்தாங்க, மர்கையாதாங்க. ஒரு மாசான செய்தி வந்திருக்கு. அதாவது நமக்கு இது ஒரு நெகட்டிவான செய்தி தான். அந்த நெகட்டிவே மிகப்பெரிய பாசிட்டிவாக மாதிரி இருக்குங்க. அதுக்கு தான் நான் ஆரம்பத்தில் மிகப்பெரிய வாய்ப்பு கொடுத்தேன். டுடே இரவு ஏழு மணிக்கு கிங்ஸ் லெவல் சாரி பிபிகேஸோட மோதிரம், பஞ்சாப் கிங்ஸோட மோதிரம். ஓகேவா? அந்த டீமை வந்துட்டு என்னங்க சொல்றது, எதுவுமே சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை என்று தான் சொல்லணும். நம்ம ஜிந்தாவோட பாட்டே இருக்கு, மங்கை கூந்தல் மலர்கள் எதற்கு கட்டின் மேலே கசங்கத்தான்னு. அப்படி நம்ம ஜிந்தா டீமை வந்துட்டு இன்னைக்கு கசக்குவாங்களா சிஎஸ்கே? அதுதாங்க ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட். ஏன்னா பஞ்சாபுக்கும் பால்பாசாவா அவங்க தோத்தா பிளே ஆஃபை விட்டு அதிகாரப்பூர்வமாக வெளியே போயிடுவாங்க. சிஎஸ்கே வின் பண்ணாங்கன்னா பாயிண்ட் டேபிள் சில்லு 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 சில்லுன்னு மூன்றாவது ஸ்லாட்ல பிடிக்க வாய்ப்பு இருக்கு. எல்எஸ்ஜி அதை கீழே தள்ளி விட்டு, அப்படி இல்லைன்னா ஒரு நாற்பது ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணாங்கன்னா கேகேஆரையே வந்துட்டு பின்னுக்கு தள்ளிட்டு அவங்க செகண்ட் பிளேஸ் போயிடுவாங்க. முதல் ரெண்டு பிளேஸ் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். ஓகே, மேட்ருக்குள்ளே போயிடலாங்க. அதாவது என்னன்னா, இங்கிலாந்து கிரிக்கெட் வாரியம் இருக்கு இல்லையா, அவங்க வந்துட்டு தம்பிகளா நீங்கள் விளையாண்டது போதும், கிழிச்சது போதும், T twenty world cup June மாதம் நெருங்கிருச்சு. இங்கிலாந்து பிளேயர்கள் அனைவரையுமே அழைச்சிருக்காங்க. அதில் மிகப்பெரிய இம்பார்ட்டனாக மொயின் அலிக்கு மிகப்பெரிய அண்டர் ப்ரெஷர் கொடுத்துட்டாங்க. ஏன்னா உன்னை வச்சு ஒன்றும் பண்ண மாட்டானுங்க, நீ என்ன அங்கே பண்ணிக்கிட்டு இருக்க, அதாவது அவரை யூஸ் பண்ணுறதே இல்லை, உங்களுக்கே தெரியும். பேருக்கு அவரை பிளேயிங் லெவலில் எடுக்கிறாங்க. அதாவது மற்ற டீமை கம்பேர் பண்ணும்போது சிஎஸ்கே டீமில் பத்து பேர் தான் அங்கே விளையாடிக்கிட்டு இருக்காங்க. மொயின் அலியை வந்துட்டு யூஸே பண்ண மாட்டாங்க. அது என்ன வன்மமோ என்னன்னு நம்ம அதை வேற பக்கம் தூக்கி எறிஞ்சிடலாம். ஓகேவா? ஏன்னா பெத்த மகனுக்கே அப்பாவை பிடிக்க மாட்டேது, அப்பனுக்கு பெத்த மகனை பிடிக்க மாட்டேது. ஓகேவா? அந்த அதனால வந்துட்டு தோனிக்கு ஏதோ ஒரு விஷயத்துல மொயின் அலியை பிடிக்கல. போன சீசன்ல இருந்தே அவர் ஏதோ என்னமோ பண்றாருங்க. ஏன்னா அவரை யூஸ் பண்ண மாட்டாங்க. ஜடேஜாவெல்லாம் மொயின் அலி கால் தூசிக்கு வர மாட்டாருங்க, அண்ட் ரஹானே கால் தூசிக்கு வர மாட்டாரு. ஆனா மொயின் அலியை வந்துட்டு ஃப்ரண்ட் ஆர்டர்ல பேட்டிங் இறக்கி விட மாட்டாரு, அண்ட் சேம் டைம் பவுலிங் கொடுக்க மாட்டாரு, ஆஃப் ஸ்பின்னரு அண்ட் செம்ம பேட்ஸ்மேன், பவர் ஹிட்டர் பேட்ஸ்மேன். இது ஒரு ஷாக்கிங்கான செய்தி என்றே சொல்லாங்க. அதான் இங்கிலாந்து கிரிக்கெட் வாரியமே கட்டுப்பாயிட்டாங்க. நீ அங்கே ஒன்றும் பண்றதில்ல, உனக்கும் வாய்ப்பு கொடுக்கறதில்ல, தயவு செய்து நீ எங்கேயாவது வந்து பிரயோஜனமா இருக்கணும். ஏன்னா அவர் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஸ்குவாட்ல இடம் பிடிச்சிருக்காரு மொயின் அலி. ஓகேவா? மொயின் அலியும் பார்த்தீங்கன்னா நான் இங்கிலாந்து புறப்படுறேன்னு வந்துட்டு சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் கிட்ட மென்ஷன் பண்ண தோனிக்கு அப்பாடா நீ போனா எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம்டா, அந்த மாதிரி தான் அவரோட மைண்ட் செட் இருக்குதுங்க. ஏன்னா நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நான் திரும்ப திரும்ப சொல்றேன்னு நினைச்சுக்கிறாதீங்க, மொயின் அலி ஜடேஜா விட பல மடங்கு ஸ்ட்ராங்கான பிளேயர். ஓகேவா? ரஹானேயை விட பல மடங்கு ஸ்ட்ராங்கான பிளேயர். நம்ம இளநித்தலை மிட்சலுக்கு இவ்வளவு வாய்ப்பு கொடுத்தாங்க இல்லையா, செகண்ட் சீசன் வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் ஒரு மேட்ச் விளையாண்டுருக்காரு. ஆனா மொயின் அலி எல்லா மேட்சும் விளையாடுவாருங்க. அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலைன்னா நீங்க நினைச்சு பாருங்க, எடுத்தும் அவரை வந்துட்டு ஜுமாக்கு ஜுமாதி பண்ணி வச்சிருக்காங்க.
ஓகே, டிப்ரெஷன் ஆயிட்டார் மொயின் அலியும். இங்கே இருந்தேன்னா நான் வீணாக போயிடுவேன், என்னோட நம்பிக்கை வந்துட்டு குறைஞ்சிரும், நான் இங்கிலாண்டே புறப்படுறேன் தோனி அப்படின்னு சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் கிட்ட பேசியிருக்காங்க. இந்த நிலையில் நல்லதாக போச்சுன்னு மொயின் அலியை ரூல்ட் அவுட் பண்ணிட்டு, நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்த செய்தாங்க ஹிந்தி ஊடகங்களில் போய்கிட்டு இருக்கு. மொயின் அலியை ரூல்ட் அவுட் பண்ணிட்டு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக, ஏன்னா கான்வே வந்துட்டு நூறு சதவீதம் ஃபிட்டாமா, இதுதான் அதிரி புதிரியான அப்டேட்டு. மொயின் அலி மொயின் அலிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக கான்வேவை இந்த சீசனே ப்ளே பண்ண வைக்க போகிறாங்க. அதாவது நெக்ஸ்ட் மேட்ச் வந்துட்டு இதே பஞ்சாபோட தான் முதலும், அவங்கள பஞ்சாமிரதமாக்க டிவான் கான்வேவும் உள்ள வருவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஏன்னா சிஎஸ்கேவுக்கு எல்லாமே கரெக்டாக போகுது, ஓப்பனிங் வந்துட்டு பிசிறு தட்டுதுன்னு வைங்களேன். அந்த ஓப்பனிங்கை கரெக்டாக தூக்கி நிறுத்திட்டோம்னா சிஎஸ்கே டீமே எவனும் தூக்கவும் முடியாது, தூது வரவும் முடியாது. அதாவது கெட்டதில் ஒரு மிகப்பெரிய நல்லது நடந்திருக்குங்க. மொயின் அலிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக devon Conway இந்த சீசனே வந்துட்டு அவர் நெக்ஸ்ட் மேட்ச்ல கூட விளையாடக்கூடும் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இன்னைக்கு பிபிகேஸை எதிர்த்து நம்ம சிஎஸ்கே சொந்த மண்ணில் வின் பண்ணிடுவாங்களா? எனக்கு ஒரே ஒரு பயம்னா அந்த சசாங்கு தாங்க. அவர் வந்துட்டு திறமையான ஆளு, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் கொண்டு வந்திருக்கலாம். அவர் அண்டர் ப்ரெஷராக அப்படி அழகாக கிடக்கிறாருங்க. டெஃபினட்டாக அவர் வந்துட்டு இன்னைக்கு ஏதாவது ஒரு கச்சமுச்சா பண்ணி விட வாய்ப்பு இருக்குது. பட் தோனிக்கிட்ட பப்பு வேகாதுன்னு வைங்களேன். எப்பேற்பட்ட ஹெட்டையுமே அதாவது சின்ன பையன் தேஷ்பாண்டே வச்சு அங்கே கரெக்டாக இளநீ தலையை சூப்பராக செட் பண்ணி ஃபீல்ட் செட் பண்ணி விக்கெட் எடுத்தவர். அதனால சசாங்கெலாம் ஏமாத்திரம் என்றே சொல்லலாம். பட் இருந்தாலும் அவர் லேசான ஆள் இல்லைங்க. இன்னைக்கு அவர் மிகப்பெரிய லெவலில் சிஎஸ்கேவை ஒரு பயம் காட்டுவார்னு என்னோட கருத்து. ஓகேவா, உங்களோட கருத்து இருந்தாலும் போட்டு விடுங்க.